பிடிச்சி கட்டி பிடிக்கிற, கிஸ் பண்ணுற.
அது ஒரு கட்டத்துக்கு அப்புறமா கழுத்துல கையை போட்டு விட மாட்டேங்கிறாரு.
அது இல்லை, அதில் வந்து ஒரு ஒரு விஷயம் நடந்துச்சு. நான் கட்டி பிடிக்கிறேன், அர்ச்சனாக்கா விடாத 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 விடாத. இல்லை, அது ஒரு பெரிய மூமெண்ட். என்னன்னா சரிகமபா அந்த ஒரு ஸ்டேஜ் வந்து அவரோட கிட்ட இருக்கும்போது எனக்கு என்னமோ ஒரு டைட்டில் கிடைச்ச மாதிரி. நான் சுட சுட சுகங்களை கொடுக்கலாம் என் காதல் தேவதை, அழகிய லைலா அவள் இவளது ஸ்டைலா சந்தன வேலா இவள் மன்மத புயலா.
Hello everyone, this is Meena Sri here. Well, இன்னைக்கு YouThamizhaவினுடைய இன்டர்வியூ சீரீஸில் நம்ம கூட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க. ஸ்ரீலங்காலேருந்து இந்தியா போயிட்டு சரிகமபான்ற ஒரு பெரிய ஷோவில் பாடி நம்ம எல்லாரையுமே பெருமைப்படுத்திட்டு இப்போ ஸ்ரீலங்கா வந்திருக்க விஜயலோஷன் அவர்களை தான் welcome பண்ண போகிறோம். So please join me in welcoming Vijayaloshan அவர்கள். ஹலோ ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பராக இருக்கேன். ஸோ ஸ்ரீலங்காலேருந்து இந்தியா, இந்தியாவிலேருந்து சரிகமபான்ற ஒரு பெரிய ஷோ, இந்த ஷோக்கு போயிட்டு இப்போ ஸ்ரீலங்காவுக்கு திரும்பவும் வந்திருக்கீங்க. இந்த ஒரு ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஸ்ரீலங்காவில் இருக்கிற நேரம் நிறைய ரியாலிட்டி ஷோவில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த டைம் நான் யோசிக்கலை இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு நான் போவேன் அப்படின்னு நான் யோசித்து கூட பார்த்ததில்லை. இந்த பிளாட்ஃபார்ம் உள்ளுக்கு நாங்கள் போகிறது வந்து ஒரு ஒரு கடவுளோட ஒரு பிளெஸ்ஸிங் தேவை. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஒரு ஒரு டேலண்ட்டும் தேவை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நினச்சி பார்க்கல இவ்வளோ தூரம் போயிட்டு இப்போ வந்து விஜயலோஷன்னா ஸ்ரீலங்காவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு வைட் கூட என்னைய என் நேம் சொல்லி நிறைய பேர் என்னைய தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் ஸ்ரீலங்காலே வந்துட்டு சிங்கள ரியாலிட்டி ஷோஸ், அப்புறம் தமிழ் சேனல்ஸில் இந்த மாதிரி நிறைய ரியாலிட்டி ஷோஸில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
அங்கேருந்து இந்தியாவுக்கு போனப்போ அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி இருந்தது?
டிஃபரன்ஸ்னு எதுவுமே இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். பட் என்னென்னா இங்கே வந்து கண்டென்ட் கொஞ்சம் கூடயா எடுப்பாங்க, அங்கே வந்து அது குறவாக நடக்கும்.
ம் ம் அது ஸ்ரீலங்காவில் கூடவா இந்தியாவில் கூடவா?
பட் அது வந்து நமக்கு எப்படி சொல்கிறது, இந்தியாவில் கூட கூட.
கூட. ம்
ஏன்னா அங்கே வந்து நிறைய பிளானிங்ஸ், கண்டஸ்டன்ஸ் வந்து எப்படி இருக்காங்க, அவங்களோட பேக்ரவுண்ட் எப்படி, அதெல்லாம் மக்களுக்கு தெரியணும் தானே. இப்போ அது வந்து அவங்களுக்கும் நல்லோம், கண்டஸ்டன்ஸுக்கும் நல்லோம்.
ம்
ஏன்னா அவங்கள பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். பாடுறது மட்டும் இல்லாமல் அவங்க எப்படி, அவங்க ரொம்ப எவ்வளோ கஷ்டத்துலேருந்து வந்திருக்காங்க, அதை வந்து அவங்களோட ஒரு ஃப்யூச்சருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம் ஸோ உங்களுக்கு வந்து ஃபேவரட்டான ஜட்ஜஸ் முன்னாடி பாட வச்சாங்க அப்படின்னு சொன்னீங்க.
அந்த மாதிரி. ஆமாம்,
ஸோ விஜயலோஷன் வந்து கார்த்திக் அவர்களை பார்த்தோன்னா அவரை கட்டி பிடிச்சி ஸ்டேஜில் என்னெல்லாம் சில்மிஷம் பண்ணார் அப்படின்னு பார்த்து எல்லாருக்குமே தெரியும்.
பார்த்துட்டீங்களா? நீங்கள் பார்த்தீங்களா?
அது கொஞ்சம் எனக்கு காண்டா இருந்துச்சு, ஏன்னா எனக்கும் கார்த்திக் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால.
ஷோ, நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லிட்டாங்க, என்ன அவரை பிடிச்சி கட்டி பிடிக்கிற, கிஸ் பண்ணுற.
ஆமா ஆமா, அது ஒரு கட்டத்துக்கு அப்புறமா கழுத்துல கையை போட்டு விட மாட்டேங்கிறாரு.
அது இல்லை, அதில் வந்து ஒரு ஒரு விஷயம் நடந்துச்சு. நான் கட்டி பிடிக்கிறேன், அர்ச்சனாக்கா விடாத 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 விடாத. இல்லை, அது ஒரு பெரிய மூமெண்ட். என்னென்னா நான் ரொம்ப எப்படி சொல்கிறது, நான் உண்மையை சொல்ல போனேன்னா நான் வந்து இங்கே தான் இருக்கேன், எங்கே வத்தலையில் இருக்கேன்.
ம் ம்
கார்த்திக் சார் வந்து ஸ்டேடியம், சுகததாச ஸ்டேடியமில் அங்கே வந்து அவரோட ஷோ.
ம்
ஆனால் என்கிட்ட வந்து உண்மையை சொல்ல போனால் அந்த டைம் போகிறதுக்கான ஒரு சான்ஸ் எனக்கு கிடைக்கல.
ம்
அப்போ நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், கார்த்திக் சாரோட ஒரு பெரிய ஃபேன், எப்படி நான் அவரை பார்க்க கூட இன்றைக்கி எனக்கு சான்ஸ் கிடைக்கல, எப்படி நான் இதை வந்து எப்படி அவரை கிட்ட இருந்து எனக்கு ஒரு மைண்ட் செட் போது அவரோட பாட எழுமா, அவரோட பாட்டு வந்து அவருக்கு நான் கேட்டு அவர் அப்படி பாடுவார் அப்படிலாம் நான் கேட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு சரிகமபா அந்த ஒரு ஸ்டேஜ் வந்து அவரோட கிட்ட இருக்கும்போது எனக்கு என்னமோ ஒரு டைட்டில் கிடைச்ச மாதிரி. நான் அதை டிரெக்டாக அவருக்கும் சொல்லியிருப்பேன்.
ம் ம்
அது ஒரு மறக்க முடியாத ஒரு மூமெண்ட். யா, அது வந்து எனக்கு அது ஒரு பிளெஸிங் தான் எனக்கு.
ஸோ சொல்லும் போதே எவ்வளோ ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு புரியுது.
அதுதான், அது வந்து அப்பா.
இப்போ நீங்கள் கார்த்திக் பற்றி சொல்லிட்டீங்க, அவருடைய ஒரு பாடலை நீங்கள் பாடலாட்டி எப்படி?
கண்டிப்பாக கண்டிப்பாக. கன்னி பெண்ணின் கையிலே வயலின் போல ஏந்திய வில்லில்லாமல் விரல்களாலே மீட்டுவே, இன்பராகம் என்னவென்று காட்டுவே, சுட சுட சுகங்களை கொடுக்கலாம் என் காதல் தேவதை, தொட தொட சிரிப்பினால் தெளிக்கலாம் என் மீது பூமழை. ஹோ, எங்கேயோ எண்ணங்கள் ஒரு ஊர்வலம் போக, கண் கொண்ட உள்ளங்கள் ஒரு ஓவியம் ஆக ஆனந்தம் ஆனந்தமே அவள் உலக அழகியே, நெஞ்சில் விழுந்த அருவியே, அவள் உலக அழகியே, நெஞ்சில் விழுந்த அருவியே, அந்த நீல வெளியிலே நெஞ்சம் நீந்த துடித்ததே. Thank you.
So Karthik கூட ஒரு பாட்டு பாட முடியுமா, இல்லாட்டி ஒரு பாட்டு அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ண முடியுமான்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் அந்த ஸ்டேஜில் அவர் கூட பல பாடல்களை பாடிட்டீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
உங்கள் பாட்டை பார்த்து அவர் வந்து இவன்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு பல தடவை சொல்லியிருக்காரு. ஸோ அவ்வளோ ஸ்பெஷலாக நீங்கள் அவரையும் ஃபீல் பண்ண வச்சுருக்கீங்க.
ஆமாம்
ஆல்ரைட். ஸோ இப்போ நீங்கள் இங்கேருந்து ஜீ தமிழ் வரைக்கும் போயிட்டீங்க. பொதுவாக ஸ்ரீலங்காலேருந்து இந்தியாவுக்கு போய் அப்படிங்கிறது ஒரு தூரமான பயணம் தான். இப்போ நம்ம வெளியே பார்க்குறதுன்றதை தாண்டி உள்ளே இருந்து பார்க்கும்போது இன்டர்னலி அதில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்க கண்டிப்பாக இருந்து இருக்கும்.
ஆமாம், தாண்டி ஆமாம்.
ஸோ ஜீ தமிழ் கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைச்ச சப்போர்ட் எந்த அளவு இருந்தது?
உண்மைக்கு சொல்ல போனால் ஒரு அமேசிங்கான டீம். அந்த டீமில் உள்ளவங்க எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட். சப்போர்ட்னா தப்பான சப்போர்ட் இல்லை, நான் நல்லா பாடுறேன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம் ம்
இவனுக்கான ஒரு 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 ஃப்யூச்சரை நாங்கள் அமைச்சு கொடுக்கணும், எல்லாருக்குமே அமைச்சு கொடுக்குற ஒரு பிளான் அவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி எனக்கு வந்து இப்போ கார்த்திக் சாரோட அந்த ஃபேன்ஸ், அந்த ஃபேன்ங்கிறது நான் அவங்க வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. இப்போ நான் ஃபஸ்ட் ரவுண்டில் பாடுறேன், அவள் உலக அழகியை பாடினேன்.
அந்த அவர்கிட்ட பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி எல்லாமே நான் பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஓகே இவனுக்கு ஒரு இப்போ அப்படி அவங்க நினச்சிருக்க அது வந்து அவங்களுக்கு நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இதை வந்து இவனுக்கு வந்து கார்த்திக் சாரோட ஒரு ஒரு என்ன சார் ஒரு மூமெண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இப்போ என்னை எல்லாருமே சொல்கிறாங்க, அது தப்பான்னு தெரியல, குட்டி கார்த்திக்னு சொல்கிறாங்க. <laughs> நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்போ அதுக்கான ஒரு இப்போ நீங்கள் கேட்டீங்க தெரியுமா சப்போர்ட், அது வந்து இப்போ இப்படி ஒரு வேர்டு எனக்கு கிடைக்குதுன்னா அது வந்து அவங்க கொடுத்த ஒரு சப்போர்ட் தான்.
ம் ம்
குட்டி கார்த்திக்ங்கிறது அப்பா அது ஒரு எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்.
உங்களை மாதிரியே நிறைய பேர் இப்போ ஸ்ரீலங்கால இருக்கிற ஆஸ்பைரிங் சிங்கர்ஸ் வந்து நாமளும் வந்து விஜயலோஷன் மாதிரி இந்தியா போகணும், சரிகமபா மாதிரி ஒரு பெரிய ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணி பாடணும் அப்படின்ற ஆசையோடு இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாத்தையும் எப்படி தாண்டி போகணும்?
இப்போ ஒரு இடத்துக்கு நாங்கள் போகணும் அப்படின்னா அது வந்து நம்ம ஸ்ட்ரகிள்ஸாக நினைக்க வேணாம்.
ம்
வந்தாலும் அதை ஏற்றுக்குவோம், சிரிச்சுக்கிட்டே ஏற்றுப்போம். அது வந்து நம்ம ஒரு அப்படி வாரது வந்து நமக்கு நல்லோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு ஒரு அர்த்தம் அப்படின்னு நான் நினச்சிப்பேன். அப்படி தான் அது வந்து எல்லாருக்குமே அப்படி ஒரு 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 தாட்ஸ் வந்து இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் ஒரு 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 நல்ல இடத்துக்கு நான் போயிடும். அது வந்து அப்படி நாங்கள் நினைக்கிறது தப்பு. ஏன்னா அப்படி நினச்சிட்டோம்னா ஐயோ இது என்னடா அவ்வளோ கஷ்டம் வருது சரி போதும் அப்படின்னு நினச்சிட்டா அதுக்கப்புறம் அந்த ஒரு பிளேஸுக்கு நாங்கள் அந்த ஹேம் பண்ணுற பிளேஸுக்கு நம்ம போயிடாது. அதனால் அந்த ஒரு வேணாமே, அதை தான் நான் சொல்வேன். எது செய்ய நினச்சாலும் ஓகே, எது வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து நம்ம கூட்டிக்கிட்டு நல்ல பணிவோடு போனோம்னா வெற்றி உயர்வு எல்லாமே டன்.
ரொம்ப சூப்பராக ஒரு விஷயம் சொன்னீங்க. அதாவது நீங்கள் ஸ்ட்ரகிள்ஸ் பற்றி சொல்லுவீங்க, இல்லாட்டி இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டேன் அப்படி இப்படி சொல்லுவீங்கன்னு நினச்சோம்.
ஆமாம்
பட் அப்படி இல்லாமல் எந்த கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, சாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா சாதிக்கிறது மட்டும்தான் கோல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, நீங்கள் வந்து இப்போ இந்த அழகிய லைலா பாட்டெல்லாம் பாடும்போது அந்த ஸ்டேஜ் ஒரு வைபுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு மாதிரி பண்ணீங்க இல்லையா, அந்த வைபை இப்போ நாங்கள் எதிர்பார்க்குறோம் இங்கே.
ஏ சிறகன விரித்தால் கூந்தல எங்கே, சூரிய நிலவாய் ஆனது அங்கே, என் மனமின்று போனது எங்கே, மன்மதனே உன்றது எங்கே, கன்னத்தை தொட்டால் சந்தனம் கொட்டும், வெட்கத்தை தொட்டால் குங்குமம் கொட்டும், புன்னகை பட்டால் மல்லிகை மொட்டும், பார்த்தால் பருவம் மூச்சு முட்டும், காலடி ஓசைகள் கம்பனை கேட்டது அம்மம்மா. ஓ பிக்காசோவின் ஓவியம் ஒன்று, பித்தோவானின் சிம்பனி ஒன்று, பெண்ணாய் மாறியதோ அந்த புறத்து மகராணி, ஓ ஓ அந்த புறத்து மகராணி, அழகிய லைலா அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
Wow, super super super.
Thank you.
Alright, so உங்களோட கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் நிறைய பேர் இப்போ சுற்றிட்டு இருப்பாங்கல்ல, அந்த கேர்ள்ஸ் ஃபேன்ஸுக்காகன்னு நீங்கள் இப்போ ஒரு பாட்டு பாட போறீங்க.
ஓகே, அது நான் பார்த்து தான் பண்ணணும். கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் தானே, லிரிக்கை தப்பாக சொல்கிறேன்னா அது வேறு.
வெப்பம் தணிப்பதற்கு விளைஞ்சிருக்கும் வெள்ளரியே வெள்ளரியே, கழுத்து வளைவில் என்ன சரிய விட்டு தள்ளுறியே தள்ளுறியே தள்ளுறியே, காதல் போதையில கையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன இப்போ மாமா, பொண்ணு எல மனசு புளியம் பழம் போல உடுக்க பார்க்காதே ஆமா, சாரல் அடிக்குதடி அடி உன்னழக சொக்கும் பணம் போல கிட்ட நீ வாடி கொஞ்சம் குளிர்காய வேணும் ஆசை தோசை நீ பேசும் பாஷையே புரியலையே ஆசை தோசை நீ பேசும் பாஷையே புரியலையே. அடி நேந்து கிட்ட நேந்து கிட்ட நெய் வழக்க ஏத்தி வச்ச உன்னோட கன்னத்தில் முத்தம் கொடுக்க நேத்து கடன் திக்கலென கோச்சு கூமே சாமி எல்லாம் பக்கத்தில் நீ வாடி அள்ளி கொடுக்க பூனை போல வீட்டுக்குள்ள வந்து விடுவேன் புன்னகையில் நீ சிந்தும் பல குடிப்பேன் வந்தி பாட சத்தம் போட்டு கத்தி போடுவேன் கன்னத்தில தேனை போல கொட்டி விடுவேன் ரோசாப்பு இடுப்புல வண்டு போல சுத்தி வந்து சுத்தி வந்து தேனை எடுப்பேன் ஒரு சன அத்தனையும் கூட்டி வந்து உன்னுடைய கள்ளத்தனம் காட்டி போடுவேன்.
வா, ஸோ கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் இந்தியாக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இப்போ விஜயலோஷன் வந்து சரிகமபால பாடுறாரு அப்படின்னு சொன்னோன்னே எவ்வளோ பெரிய welcome இருந்தது, எவ்வளோ சப்போர்ட்ஸ் கிடைச்சது அப்படின்றத சோஷியல் மீடியா யூஸ் பண்ண எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஊர் பையன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உங்களை கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி நீங்கள் வெளியே வந்துட்டாலும் இன்னைக்கும் நீங்கள் அதே விஜயலோஷன் தான், உங்களை நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. பட் அங்கேருந்து வந்ததுக்கு அப்புறம் அதே வெல்கமிங் இருக்கா, அதே சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குதா?
என்னன்னா சரிகமபா நான் போகிறதுக்கு முன்னுக்கு நான் ஒரு ரியாலிட்டி ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். மக்கள் எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. உண்மைக்கு சொல்ல போனால் ஸ்ரீலங்கன் மக்கள் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ நான் சரிகமபா பின் அப்படின்னு சொல்ல போனால் இன்னும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நான் ஏர்போர்ட்லேருந்து வரக்குள்ளெல்லாம் என்னை பார்த்துட்டு வா விஜயலோஷன் அப்படிலாம் சொல்லி அது அந்த ஒரு ஒரு பந்தம் வந்து எனக்கு கொடுக்குற நேரம் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இப்போ நான் அந்த ரியாலிட்டி ஷோ போகிறேன்னா ஃபர்ஸ்ட் காரணம் வந்து இங்கே உள்ள நான் ரியாலிட்டி ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான். சத்தியமாக நான் ஒரு ரியாலிட்டி ஷோ என்னன்னா, சக்தி டிவின்னு ஒரு சக்தி சூப்பர் ஸ்டார் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம் ம் ம்
அந்த ஒரு ரியாலிட்டி ஷோவில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ரொம்ப அனுபவம், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் அதில் நான் எடுத்துக்கிட்டேன். உண்மைக்கு சொல்லப்போனால் அந்த ஒரு சேனலுக்கு வந்து நான் நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்கலாட்டி இவ்வளோ தூரம் நான் வந்து சரிகமப்பால நான் போயிருப்பேனான்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி என்ன மாதிரி டேலண்டானவங்க இங்கே வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு வந்து ஆடியன்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அங்கே போனால் மட்டும்தான் அந்த ஒரு சப்போர்ட் கிடைக்கும்னு நான் சொல்ல வரல. இங்கேயும் அந்த சப்போர்ட் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அங்கே வந்து அவங்க போயிட்டு அந்த ஒரு பரவாயில்ல நமக்காக ஒரு மக்கள் இருக்காங்க, அந்த ஒரு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்து வெற்றியை நோக்கி அவங்களுக்கு போகிறதுக்கு வந்து நீங்கள் அந்த சப்போர்ட் பண்ணுற ஒரு அந்த சப்போர்ட் தான் அவங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். எனக்கு நீங்கள் தந்த சப்போர்ட்டை அவங்களுக்கும் கொடுங்க. Thank you.
Okay, so Vijayaloshan அவர்களுடைய ஃபியூச்சர் பிளான்ஸ் என்னவா இருக்க போகுது? என்ன சர்ப்ரைஸ் எல்லாம் எங்களுக்கு கொடுக்க போறீங்க?
என்னென்னா நிறைய பிளான்ஸ் இருக்குது. ஒரிஜினல்ஸ் எனக்குன்னு ஒரு தனி நான் ஒரிஜினல்ஸ் செய்யணும்னு ஒரு ஆசை இருக்குது. பார்ப்போம். நிறைய எனக்கு கார்த்திக் சார் மாதிரி அந்த ஒரு அந்த அவரை மாதிரி ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை. பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு எனக்கு பிடிச்ச ஒரிஜினல்ஸ் செய்யணும், மக்களை என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அதுதான் இந்த மியூசிக்கில் ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போகணும், ப்ளேஸுக்கு போகணும்னு ஒரு ஆசை இருக்குது.
ஓகே, ஸோ விஜயலோஷன் வந்து இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அவரை நம்ம அனுப்பி வைக்கிறதுக்கு முன்னாடி திரும்பவும் நீங்கள் கார்த்திக் பற்றி ஞாபகப்படுத்தினதுனால கார்த்திக் தான் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு எங்களுக்கா?
ஓகே ஓகே. பார்த்து பழகிய 4 தினங்களில் நடைபுடை பாவனை மாற்றி விட்டார். சாலை முனைகளில் துரித உணவுகள் வாங்கி உண்ணும் வாடிக்கை காட்டிவிட்டார். கூச்சம் கொண்ட தென்றலா, இவளாயுள் நீண்ட மின்னலா, உனக்கேற்ற அழகு என்னை மாற்றிக்கொண்டேனே. ஒவ்வொரு மாலை இரவையில் நேரம் அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்து அங்கே தொலைந்தவன் நானே. சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்து அங்கே தொலைந்தவன் நானே. சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன் அங்கே தொலைந்தவன் நானே. Thank you.
Okay, super. So இதே மாதிரி நீங்கள் கார்த்திக் அவருடைய கார்த்திக் மாதிரி வரணும்னு ஆசைப்படுறீங்க. ஸோ கார்த்திக் மாதிரியே எங்களுடைய விஜயலோஷன் லைவ் இன் கான்சர்ட் அப்படின்னு ஒன்று நடக்கிறதுக்கும் உங்களுடைய லைஃப் கோல்ஸ் நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களோ எல்லாமே நடக்கிறதுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக
YouThamizha நேயர்களுக்காக ஏதாவது ஒரு சில நல்ல வார்த்தைகள்.
இப்போ நான் சரிகமபா போயிட்டு வந்து இவ்வளோ ஒரு ஃபேம் கிடச்சிருக்குன்னா, அது இவ்வளோ ஒரு சப்போர்ட் கிடச்சி நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அது வந்து உங்களோட பிளெஸிங் மூலமாக தான். இந்த பிளெஸிங்கை வந்து இப்போ மட்டும் இல்லாமல் என் ஃப்யூச்சருக்கும் உங்களோட பிளெஸ்ஸிங்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு நீங்கள் தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். Thank you so much.
Alright, நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுடைய விஜயலோஷன் அவர்களுடைய ஒரு கான்சர்ட் நடக்கும். உங்களுடைய பிளான்ஸ் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடியறதுக்கும் நாங்களும் உங்களுடைய விஷஸ் உங்களுக்காக கொடுத்துக்கிறோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு செலிபிரிட்டி இன்டர்வியூவில் உங்க எல்லாருமே சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய்.
Bye bye.